கொஞ்சம் தள்ளி இல்லை லைட்டா.
ஆறு ஆறு, நல்ல ஒரு டிஃபென்ஸ்.
மஞ்சள் அணிக்காக செஸ் நம்பர் 6. இதனையடுத்து டோனாவூர் பாக்கியநாதபுரம். முதல் அழைப்பு டோனாவூர் பாக்கியநாதபுரம். அதனைத் தொடர்ந்து மேல உப்பள்ளி PRC. அதனைத் தொடர்ந்து VP Nanguneri Chettikulam. மஞ்சுவிளை 1, கன்னியாகுமரி 1. இரண்டுமே சிறந்த அணிகள். மஞ்சுவிளை 2, கன்னியாகுமரி 1.
இந்த கபடி மேட்சினை யூடியூபில் லைவ் டெலிகாஸ்ட் செய்து கொண்டிருக்கும் பள்ளிவாசல் நண்பர்களுக்கு எங்களது கபடி அணியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம், நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கன்னியாகுமரி அணிக்காக விளையாடிக் கொண்டிருக்கும் செஸ் நம்பர் 11 கேலோ இந்தியா போட்டியில் தமிழக அணிக்காக விளையாடிக் கொண்டிருக்கிறார் என்பது சிறப்பு வாய்ந்தது. ஒரு தமிழக அணி வீரர் நம்ம ஊரில் விளையாண்டு கொண்டிருக்கிறார். செஸ் நம்பர் 11 அபிக் குமார் கேலோ இந்தியா போட்டியில் தமிழக அணிக்காக விளையாடிய வீரர்.
கன்னியாகுமரி 4, மஞ்சுவிளை 2.
இந்த மேட்சை தொடர்ந்து டோனாவூர் பாக்கியநாதபுரம் இரண்டாவது அழைப்பு. டோனாவூர் பாக்கியநாதபுரம்.
அருமையான ஒரு டிஃபென்ஸ். தமிழக வீரர், தமிழக அணிக்காக விளையாடிக் கொண்டிருக்கும் அபிகுமார்.
அருமையான ஆங்கிள் ஹோல். சூப்பர் டக்கலா வாய்ந்த அணிகள் தான்.
Third raid for Kanyakumari. அருமையான ஒரு ஆட்டம், அருமையான ஒரு ஆட்டம். தமிழக வீரர், தமிழக அணிக்காக விளையாடிக் கொண்டிருக்கும் வீரர் அபிகுமார்.
கன்னியாகுமரி 7, மஞ்சுவிளை 2. 1 + 2 3 points.
Konavur Bakkiyanathapuram. Konavur Bakkiyanathapuram தயார் நிலையில். ஆறுமை ஆறுமை ஆறுமை, நல்ல முயற்சி, கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. டோனாவூர் பாக்கியநாதபுரம் மேட்சை தொடர்ந்து மேலவூர் கூர்மை PRC VP Nanguneri Chettikulam, Melathalaiyamankula Kanavur.
12-2. Kanyakumari 12, Manjuvilai 2. அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம்.
அருமையான tackle.
Okay okay okay.
Raider time 1 point Kanyakumari.
கடைசி 4 நிமிட ஆட்டம். ஓகே, மேலும் ஒரு வெற்றி புள்ளி கன்னியாகுமரி அணியினருக்கு. கடைசி 3 நிமிட ஆட்டம்.
1 point Kanyakumari.
Manjuvilai 3, Kanyakumari 16. கடைசி 2 நிமிட ஆட்டம்.
2 நிமிடம், 2 நிமிடம். போடுங்க போடுங்க.